வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். பொழுது எப்பொழுதும் போல புலருது, எப்பொழுதும் போல சாயுது. பல நேரங்களில் படுக்க போகும்பொழுது இன்றைக்கி நாம் செய்த நல்ல விஷயங்களை ஒரு கணக்கில் எடுக்க மாட்டேங்கிறோம். இன்றைக்கி செய்ய வேண்டிய ஆனால் செய்ய மறந்த பல விஷயங்களையும் கணக்கில் எடுக்க மாட்டேங்கிறோம். இந்த மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து உங்களை நான் சந்தித்து பேசுறது கூட இந்த கணக்கு எடுக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் மறந்துடாமல் இருக்கிறதுக்காக, நினைவூட்டுறதுக்காக. அப்படியே மறந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு மீண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக. இந்த கணக்கு நம்மளை எவ்வளோ தூரம் கொண்டு போகும்? வேற ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு நாளாக தான் வயது கழியும், ஒவ்வொரு வருடமாக தான் நம்மளுடைய வயது ஏறிக்கொண்டே போகும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ராத்திரி படுக்க போகும்பொழுது இன்றைக்கி நான் செய்யணும்னு நினச்சேன், ஒரு பிளான் போட்டேன், ஒரு மனதில் ஒரு மென்டல் மேப்புன்னு சொல்லுவோமே, பிளான் போட்டேன். எல்லா மாதிரியும் எழுந்திரிச்சோம், சாப்பிட்டோம், ஆஃபீஸுக்கு போனோம், திரும்பி வந்தோம், குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சோம், சண்டை போடணுமா சண்டை போட்டோம், கோவப்படணுமா கோவப்பட்டோம், சமாதானமாக இருக்கணுமா சமாதானமாக இருந்தோம், மன்னிப்பு கேட்கணுமா மன்னிப்பு கேட்டோம். இதை தவிர கொஞ்சம் கையை நீட்டி வேற யாருக்காவது உதவி இருப்போமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக இல்லை. இப்படிப்பட்ட நம்மக்கிட்ட ஒரு நாளைக்கு திடீர்னு கடவுள் காதில் வந்து ஆ நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னார்னா எத்தனை பேருக்கு அதை ஏற்றுக்க முடியும்? எத்தனை பேருக்கு கடவுளை நேரில் பார்த்தா அடையாளம் தெரியும்? நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக வேணாலும் இருக்கலாம், கடவுள் உங்கள் கற்பனையில் எந்த உருவத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் முழுமையான நம்பிக்கை நமக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா பல பேருக்கு சந்தேகம்தான். இல்லை, நம்பிக்கை இருக்குப்பா அப்படிங்கிறோம். ஆனால் எதை நம்ம நம்பிக்கைன்னு நினச்சிக்கிறோம் தெரியுமா? இந்த ரிச்சுவல்ஸ்ன்னு சொல்லுவோமே, பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி சடங்கு சம்பந்தமாக நம்மளுடைய நம்பிக்கையை கொண்டு போயிடுவோம். நம்பிக்கை இதில் இல்லவே இல்லை. ஒரு ஒரு தெய்வத்துக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா பெருமழை வரும் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லாரும் பூஜை பண்ண போனாங்க, பூஜை முடியறதுக்குள்ளேயே மழை வந்துரும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு குழந்தை மட்டும் தான் கையில் கொடை கொண்டு போனான் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த குழந்தை அளவுக்கு நம்பிக்கை மனதில் இருந்தால் மட்டும்தான் கடவுள் வந்தால் கண்ணுக்கு தெரியும். அதுவும் கடவுள் எப்படி வருவார்? மனித உருவில் மட்டும்தான் வருவார். ஐயோ முடியலையே அப்படின்னு நீங்கள் கையை க நீட்டிட்டு இருக்கும் பொழுது இதோ வந்துட்டேன் அப்படின்னு உதவக்கூடிய ஒரு மனிதன் கண்டிப்பாக கடவுளாக தான் இருக்க முடியும். இதை சொல்லும் பொழுது உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கதை இருக்குது. ஒரு பெரிய ஒரு போர் வீரன், அப்பொழுதுதான் திருமணம் ஆயிருக்கு, மனைவியோட கிளம்பி வந்துட்டுருக்காரு. வரும்பொழுது எதிர்பாராத விதமாக பெரிய சூறாவளி காற்றுக்குள்ளே சிக்கிடுது. இவங்க இவங்க வரக்கூடிய அந்த பயணம் ஒரு சூறாவளிக்குள்ளே சிக்கிடுற மாதிரி இருக்குது. ஒரு ஆற்றை கடந்து தான் போகணும். அது வரைக்கும் அமைதியாக போய் கொண்டிருந்த ஆறு பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு படகு இருக்குது, அதில் ஏறி போகணும்.
அந்த போராளிக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. Because he is a soldier, ஒரு படை வீரன். அவருக்கு இதெல்லாம் பார்த்து பயமே கிடையாது. சொல்லப்போனால் நாட்டுக்குள் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும்போது முகம் தெரியாத நபர்களெல்லாம் பாஞ்சு காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்த ஒரு நபர் அவர். ஆனால் அவர் மனைவிக்கு அது எதுவும் தெரியாது. ரொம்ப மிரண்டுடுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. படகுல ஏறும்பொழுது படகு அப்படியே நிலகொள்ளாமல் தவிக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த போர் வீரர் புன்னகை மாறாத அந்த முகத்தோட ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு வாயால் கூட சொல்லலை, கண்ணால் சொல்லிட்டு புன்னகையோட அப்படியே சிரிச்சுட்டு அமைதியாயிடுறாரு. மறுபடியும் அலை பொங்கி பொங்கி வரக்கூடிய அந்த நதி, இந்த அம்மா அப்படி தழும்புது, அந்த ஓடம் விழுந்துற போதுன்னு நினைக்கும் போது வீல் வீல்னு கத்துறாங்க. என்ன இப்படி அமைதியாக உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் கூட பயம் இல்லையா உங்களுக்கு, கொஞ்சம் கூட பயம் இல்லையா, நான் எப்படி மிரள்றேன் உங்களுக்கு, இது புரியவே இல்லையா? நிறுத்தாம கேள்வி மேலே கேள்வி மேலே கேள்வி மேலே சரமாரியாக கேட்டுட்டே இருக்காங்க. பொறுக்க முடியாம சிரிச்சுட்டே அந்த போர் வீரர் என்ன பண்றாரு அப்படின்னா, இடுப்புல இருக்கக்கூடிய அந்த உடைவாளை அப்படியே பளிர்னு உருவுறாரு. நமக்கு ஆச்சரியமா இருக்கு, நான் என்ன கேள்வி கேட்டிருக்கேன், இவர் என்ன பண்றாரு அப்படின்னு உருவுறாரு. உருவி அதை அப்படியே கொண்டு வந்து அவங்க கழுத்துக்கிட்ட வைக்கிறாரு. ஒரு சலனமும் இல்லாம அந்த அம்மா என்ன பண்றீங்க அப்படின்னு, கத்தியை கொண்டு வந்து உன் கழுத்துல வச்சிருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட பயமா இல்லை? இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பயமா இல்லை, உன் கழுத்தை வெட்டிடுவேன்னு உனக்கு தோணலையா? அது எப்படி, நீங்க தான் என்ன ரொம்ப நேசிக்கிற நபராச்சே, ரொம்ப அன்புள்ள நபராச்சே, கை கத்தி உங்க கையில தானே இருக்கு, என் கழுத்தை ஒன்றும் பண்ண மாட்டீங்க, வேற யார் கையிலையாவது இருந்தா கூட பயப்படுவேன், உங்க கையில கத்தி இருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது, எனக்கு பயமே இல்லை. ஆனா நான் கேட்டது வேற, நீங்க பண்றது வேற, இந்த பெருவெள்ளத்துல நம்ம மாட்டிட்டு விழுந்துட மாட்டோமா அப்படின்னு கேட்டால் நீங்க என்ன கத்தியை கொண்டு வந்து கையில வைக்கிறீங்க? சிரிச்சுட்டே அந்த போர் வீரன் கத்தியை மறுபடியும் அதனுடைய உரையில தள்ளிட்டு சொல்றார், இதுதான், இப்படியே தான் நானும் ஆண்டவனை நம்புறேன். எப்படி என் கையில இருக்கக்கூடிய கத்தி உன் கழுத்துக்கிட்ட வந்தா கூட உன்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நீ அவ்வளவு தெளிவா நம்புறியோ, அதே மாதிரி இந்த புயலும் சூறாவளியும் பெருவெள்ளமும் ஆண்டவன் கையில இருக்கக்கூடிய கத்தியா நான் பார்க்குறேன். அவருக்கு என்கிட்ட ரொம்ப பெரிய அன்பு இருக்கு. எத்தனை தான் அது என் கழுத்து வரைக்கும் வந்தாலும் எப்படி நீ சலனமே இல்லாம சிரிச்சுட்டே நீங்க என்னை வெட்ட மாட்டீங்க, எனக்கு தெரியும், நீங்க தான் என்னை நேசிக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன மாதிரியே தான் நானும் பார்க்குறேன். கையில இருக்கக்கூடிய இந்த சூறாவளிங்கிற கத்தி ஆண்டவன் கழுத்துக்கிட்ட கொண்டு வந்தாலும் பெருவெள்ளத்தை கொண்டு வந்தாலும் கவலையே படாத, ஏதாவது ஒரு விதத்துல என்னை கண்டிப்பா காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி அந்த போர்வீரர் சொல்றார். பல சமயங்கள் இதுதான் நமக்கு ஆகுது. நமக்கு புரியாம நம்ம வீல் வீல்னு கத்தும் போதும் ஓலம் இடும்போதும் ஐயோ கால் நழுவி போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கும் பொழுதும் கவலையே படாதீங்க. அதீதமான நம்பிக்கையோட இறுக்கி பிடிச்சி, எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கலாம், தெய்வமே இல்லைங்கிறதாக கூட இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், மனித நேயத்தின் மேல நீங்க வைத்த நம்பிக்கையாக இருக்கலாம். உறுதியாக அதை பிடிச்சு நிற்கும் பொழுது நீங்க திரும்பி பார்த்தா யாரோ ஒரு நபர் உங்க தோளை தொடலாம், இந்த வழியா போங்க, அந்த வழியில பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். இல்லை நீங்க கையை நீட்டாமையே ஏதாவது வண்டி நிற்காதா, கையை நான் நீட்டணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே உங்க பக்கத்துல வந்து ஒரு வண்டி நிற்கலாம், ஏறிக்கோங்க, அந்த வழியாக தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருக்கலாம்.
நாளைக்கோ அல்லது இன்று இரவோ படுக்க போகும்பொழுது யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு கணக்கெடுங்க. எடுக்கும் பொழுது இந்த முகம் தெரியாத, முகவரி தெரியாத, நீங்கள் போய் ஆட்டோகிராஃப் கேட்குற அளவுக்கு பெரிய செலிப்ரிட்டியாக இல்லாத நபராக, இல்லை ஒரு நட்புக்காக கையில் கொண்டு போய் ஒரு ஒரு சின்ன கயிறை கட்டி நீ என் நண்பன்னு சொல்வீங்களே, அப்படியெல்லாம் நம்ம சொல்லாத, வாழ்க்கையில் திரும்பி பார்க்காத, மறந்து போகிறது பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய நபர்களை இன்றைக்கு இரவு ஒரு தடவை கூட யோசிச்சு பாருங்கள். இவங்க அத்தனை பேரும் கூட நிற்கிறதுனால மட்டும்தான் வாழ்க்கை அழகாக இருக்குது. எப்பெல்லாம் மோசமானவங்களை பற்றி நினச்சி நினச்சி புலம்புறீங்களோ அப்போல்லாம் மனசுக்குள்ள ஒரு மின்னல் வெட்டணும். மோசமானவங்க பத்து பேர் இருந்தாங்கன்னா கவலைப்படாதீங்க, ஆண்டவன் நல்லவனை ஒருத்தனை பக்கத்தில் வைப்பாங்க. அதனால் இந்த ஒத்த நல்லவனை பிடிச்சிக்கிட்டு மெல்ல போயிடலாம் நம்ம. மோசமான பத்து பேர் அவங்க அப்படியே இருந்துட்டு போகட்டும். இன்னைக்கு மறக்காமல் கணக்கு எடுத்துருவோமா? நன்றி சொல்ல வேண்டியது அவங்க காதில் சொல்ல வேண்டாம், நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம், ரொம்ப நன்றி அப்படின்னு. அடுத்தது அவர் என்ன உதவி செஞ்சாரோ அது அவருக்கு செய்யாதீங்க, செய்ய முடியாது, அவர் நிற்க கூட இல்லை. வேற யாராவது ஏதாவது விரல் கிடைக்குமா, யாராவது நம்மளை என்ன கூட்டிகிட்டு போவாங்களா அப்படின்னு நிற்கும்போது சிரித்த முகத்தோட உங்கள் வண்டியில் ஏற்றிக்கோங்க. We'll go a long way. ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு நல்லது அப்படிங்கிற பாதையில் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. நாளைக்கு சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.